அப்புசாமிக்கு அவசரமாக நெற்றிக்கண் வேண்டியிருந்தது. 3.5 அடி நீளம், 1.5 அடி அகலமுள்ள ஒரு பலகையை அவர் எரித்து சாம்பலாக்கி காஃபியிலோ தண்ணீரிலோ கரைத்து குடித்துவிடக்கூடிய கோபத்துடன் குறுக்கும் நெடுக்கும் நடந்தார். ஒவ்வொரு தரமும் அவர் கண்களை உறுத்தியது வாசல் சுவரிலிருந்த அந்த பலகை. பாட்டிகள் முன்னேற்றக் கழகம் என்று அந்த பலகையில் அழகாக வர்ண எழுத்துக்களால் எழுதப்பட்டிருந்தது. ஒழிக என்று கத்தினார் அப்புசாமி அந்த பலகையின் எதிரில் நின்று முறைத்து. கூப்பிட்டீங்களா என்ன என்று உள்ளிருந்து அடுத்த நிமிடம் சீதா பாட்டி வெளியே வந்தாள். அட்டாமிக் எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி ஏன் இப்படி அலற வேண்டும்? சீதே என்று ஜென்டிலாக கூப்பிட்டால் வரமாட்டேனா? இல்ல காதுல தான் விழாதா? கழக மீட்டிங்குக்கு அர்ஜென்டா ப்ரிப்பேர் செய்து கொண்டிருந்தேன். என்ன விஷயம்? அப்புசாமி மனைவியை முறைக்காத குறையாக பார்த்தார். நீயும் உன் பாட்டிகள் முன்னேற்ற கழகமும் எனக்கு சகிக்கல. கழகம் என்ற பெயரால நம்ம வீட்ல வந்து நீ இந்த கிழவி பட்டாளங்கள் கூடட்டும் சொல்றேன். சீதா பாட்டி ஓரிரு நிமிடங்கள் மௌனமாக நின்று கொண்டிருந்தாள். பிறகு, my dear sir என்று தொடங்கினாள் சூடாக. இன் what வே எங்கள் கழகம் உங்களை பாதிக்கிறது? உங்களை ஏதாவது டொனேஷன் கேட்கிறோமா? உங்களுக்கு தொந்தரவு செய்கிறோமா? தொந்தரவா? என்னை கீழே இருக்க ஒட்டாமல் மாடிக்கு துரத்தி விட்டீர்களே, இதை விட வேறு என்ன செய்ய வேண்டும்? உங்களுக்கு அப்ஸ்டேர்ஸ் கசக்கிறதா? கீழே இருந்தால் மெம்பர்ஸ்களின் நாய்ஸ் உங்களுக்கு தொந்தரவாயிருக்கும் என்று தனி ரூமே மாடியில் ப்ரொவைட் செய்து தந்திருக்கிறேன். கசக்கிறதா? You can study and chant Ram names. எது வேண்டுமானாலும் அங்கே செய்யலாமே. மாடி அறையின் ஆஸ்பெஸ்டாஸ் கூரை கொதிக்கிற கொதிப்பில் என் மூளையே கரைந்துவிடும் போல் இருக்கிறது. நீயும் உன் சக பாட்டிகளும் கீழே குலு குலு ஹாலில் கேரம் போர்டு ஆடுவதற்காக நான் கும்பி எரிய குடல் கருக மாடி அறையில் அனலடிக்கும் ஆஸ்பெஸ்டாஸ் கூரைக்கடியில் சாக வேண்டுமா? அப்புசாமி இன்னும் சுட சுட கேட்டிருப்பார். அதற்குள் டொக் டொக் என்று கைத்தடியை சத்தப்படுத்திக் கொண்டு பாட்டிகள் முன்னேற்ற கழக பொருளாளி வந்து சேர்ந்தாள். பிளீஸ் மாடிக்கு போங்கள். மெம்பர்கள் வரத் தொடங்கிவிட்டார்கள். The rest we will discuss later. Sita பாட்டி கணவனை பிரியத்தோடு ஆனால் உறுதியாக மாடிப்படிகளை நோக்கி அனுப்பி வைத்தாள். அப்புசாமி தன் பொய்ப் பற்களை நிஜ கோபத்துடன் கடித்தவாறு ஒவ்வொரு படியாக மேலே ஏறினார். சீதா பாட்டி அவருக்கென்று மாடியில் ஏற்படுத்தி கொடுத்திருந்த பிரத்யேக அறைக்குள் சென்று சாய்வு நாற்காலியில் சாய்ந்தார். அரை மணிக்குள் கீழே ஹாலில் பாட்டிகள் நடந்தும் ரிக்ஷாவிலும் சைக்கிள் ரிக்ஷாவிலும் டாக்ஸியிலும் சொந்த கார்களிலும் வந்து குழுமிவிட்டனர். அப்புசாமியால் வெப்பத்தையாவது சகித்துக் கொள்ள முடிந்தது. கீழிருந்து வரும் பாட்டிகளின் ஆனந்த கூக்குரலைத்தான் சகிக்க முடியவில்லை.
தொடங்கி 2 மாதங்கள் ஆவதற்குள் அக்கம் பக்கத்து தெருவில் இருந்த அத்தனை பாட்டிகளையும் எப்படியோ வசீகரித்து கழக அங்கத்தினர்களாக்கி விட்டாளே தன் மனைவி என்பதில் அப்புசாமிக்கு பெருமைக்கு பதில் ஆத்திரமே ஏற்பட்டது. விளக்கில் வந்து விழும் விட்டில் பூச்சிகளைப் போல் அல்லவா கிழம் கட்டைகள் தன் மனைவி ஆரம்பித்த கழகத்தில் வந்து விழுகின்றனர் என்று பொறுமினார். ஹம் என்று பெருமூச்செறிந்தார். அவ்வளவு கவர்ச்சிகரமாக முதுமை நெஞ்சங்களுக்கு கிளுகிளுப்பூட்டக்கூடிய நடவடிக்கைகளாக இந்த பொல்லாத சீதா என்ன சேர்த்திருக்கிறாள்? அங்கத்தினர்களின் ருசிக்கு தகுந்தபடி பொழுதுபோக்குகளை தலைவி சீதா பாட்டி கழகத்தில் ஏற்பாடு செய்திருந்தாள். அரட்டை பிரியைகளான பாட்டிகளுக்கு வம்புகள் சப்ளை செய்வதற்காக வம்பு புல்லட்டின் என்று 2 பக்கத்தில் ஊர் வம்புகள் அடங்கிய ஒரு பத்திரிகை கூட சீதா பாட்டி பிரத்யேகமாக வெளியிட்டாள். அநேகமாக சங்கத்தினர்களில் பெரும்பாலோரை கவர்ந்தது பாட்டிமெண்டன் விளையாட்டு அரங்குதான். வீட்டு பின்புற தோட்டத்தில் அரங்கு அமைக்கப்பட்டிருந்தது. பேட்மிண்டன் மாதிரியே தான் பாட்டிமிண்டனும். ஆனால் இதில் 2 நிமிடத்திற்கு ஒரு தரம் விளையாடுபவர்கள் இளைப்பாறுவதற்கு இன்டர்வெல் விடப்படும். அப்புசாமிக்கே பாட்டிமிண்டன் ஆட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று உள்ளூர ஓர் ஆசை. ஆனால் அவர் பாட்டனாயிற்றே. அப்படியும் ஒரு தரம் வெட்கத்தை விட்டு சீதாலட்சுமியை நெருங்கி பார்த்தார். நீதானே கழக தலைவி, நீ பார்த்து என்ன வேண்டுமானாலும் செய்யலாமே என்றார். No no, very sorry, rule is a rule. பாட்டிமெண்டனில் பாட்டிகள் ஒன்லி சேர்க்கப்படுவார்கள் என்று அடியோடு மறுத்துவிட்டாள். அப்பாசாமி பாட்டிகள் முன்னேற்ற கழகத்தின் மேல் காட்டம் கொள்ள அதுவே ஒரு காரணம். ஷாட் ஷாட் என்று கூக்குரலை தொடர்ந்து ஒரே கைத்தட்டல். அப்புசாமி சாய்வு நாற்காலியிலிருந்து எழுந்து மாடிக் கைப்பிடி சுவர் அருகே சென்றார். எட்டி பார்த்தார். பாட்டிமெண்டன் ஆட்டம் கூட நடைபெறவில்லை. பின்னே ஷாட் ஷாட் என்று கத்தலும் கதறலும் எதற்கு வருகிறது? ஓ, ஹாலின் நடுவில் இருந்தல்லவா வருகிறது. No no, red should be followed. Sita பாட்டியின் குரல் ஓங்கி ஒலித்தது. சரிதான், கேரம் போர்டு ஆட்டம் நடைபெறுகிறதோ? அப்புசாமிக்கு காரம் என்றால் உயிர். கேரம் போர்டும் அவ்வாறே. ஒரு காலத்தில் பிரபல கேரம் போர்டு சாம்பியனாக விளங்கியவர். மழ மழவென்று ஒரு கேரம் போர்டு பலகை 100-200 செலவில் பிரத்யேகமாக ஆர்டர் கொடுத்து செய்தது வீட்டில் வைத்திருந்தார். அதன் மீது காற்றடித்தால் கூட அவர் வேதனைப்படுவார். அவ்வளவு செல்லமாக அந்த கேரம் போர்டை பாதுகாத்து வந்தார். அதற்குரிய காய்களும் ஸ்ட்ரைக்கரும் மலிவானவையா என்ன? அவைகளும் ஸ்பெஷல் தயாரிப்பு, அசல் தந்தத்தாலான ஸ்ட்ரைக்கர். அப்புசாமி குறுக்கும் நெடுக்கும் நடந்தார். அவருக்கு ஒரு விஷயம் உடனடியாக தெரிந்தாக வேண்டி இருந்தது. இப்போது கழக பாட்டிகள் ஆடுவது கழக கேரம்போர்டிலா அல்லது தன்னுடைய உயிரான கேரம்போர்டிலா? கழக உபயோகத்துக்கு கேரம்போர்டு வாங்கியிருந்தால் அது இத்தனை நாளில் ஒரு தரமாவது அவர் கண்ணில் பட்டிருக்காதா?
சீதா, ஏ சீதா என்று கூவ வேண்டும் போலவும், குடுகுடுவென்று மாடியிலிருந்து கீழே இறங்கி பாட்டிகள் கூட்டத்தில் சண்ட மாருதமாக புகுந்து கேரம் போர்டை காக்க வேண்டும் போலவும் அவர் உயிர் துடித்தது. ஆனால் 30 பாட்டிகள் முன்னிலையில் தான் மட்டுமல்ல, தன்னுடைய பாட்டனே வந்தால் கூட அவமானப்பட்டுத்தான் தீர வேண்டும் என்று அவர் உள்ளுணர்வு கூறியது. ஆ, சபாஷ் அபிராமி, வண்டர்ஃபுல் வண்டர்ஃபுல் என்று அடுத்த தெரு அபிராமி கிழவியை யாரோ புகழ்ந்தது மாடிக்கு வந்து கேட்டது. டொக் டொக் என்று பேசில் விழுந்த காய்களை எடுக்க ஸ்ட்ரைக்கர் அடிக்கும் ஒவ்வொரு அடியும் தன் இதயத்தில் விழுந்த இடியாக அப்புசாமி அனுபவித்து துடித்தார். ஒரு வழியாக இரவு 8 மணிக்கு ஒரு பொழுது விரத பாட்டிகள் கழக சார்பாக சமைக்கப்பட்ட இட்லி, உப்மா இவைகளை தீர்த்து கட்டிவிட்டு விடை பெற்றார்கள். சீதா பாட்டி அனைவருக்கும் காம்பவுண்ட் கேட் வரை சென்று டாடா சீரியோ காட்டிவிட்டு வெரி நைஸ் டே என்று முணுமுணுத்தவாறு நாற்காலியில் வந்து உட்கார்ந்தாள். அவளுக்கு முன்பாக தயாராக அப்புசாமி உட்கார்ந்திருந்தார் ஹாலில். If you don't mind, ஒரு டம்ளர் தண்ணீர் தருகிறீர்களா? ஒரே டயர்டாக இருக்கிறது என்றாள் சீதா பாட்டி. அவ்வளவுதான், அப்புசாமி எரிமலையாக வெடித்தார். தண்ணீரா? விஷம் கேட்டால் கூட இனி இந்த கையால் உனக்கு தருவேனா? சீதா பாட்டி தன் தலையை பிடித்து விட்டு கொண்டாள். பிறகு, have sympathy on me, ஏன் இப்படி எரிந்து விழுகிறீர்கள் என்றாள். சிம்பத்தியும் இல்லை, சீதாபதியும் இல்லை. என் கேரம் போர்டை என் அனுமதி இல்லாமல் உன் கழகமோ கத்திரிக்காயோ எப்படி தொடலாம்? Be calm, I shall explain it. BCom, BA, BSc எதுவும் எனக்கு நீ சொல்லித்தர தேவையில்லை. உன் பாட்டிகள் முன்னேற்ற கழகத்தின் அட்டூழியங்களை இனியும் என்னால் பொறுக்க இயலாது. அதை ஒழித்தே தீருவேன். வீட்டின் செலவையும் நீ கவனிக்காமல் வருகிற விரத பாட்டிகளுக்கு உப்மா, இட்லி வேறு சப்ளை செய்கிறாய். நம்ம வீட்டு புழக்கடையில் பாட்டி மின்டன் கோர்ட் போட்டு ஒரு செடி கொடி போட லாயக்கில்லாததாக செய்து விட்டாய். எல்லாவற்றுக்கும் மேலாக என்னை மாடியில் ஆஸ்பெஸ்டாஸ் அறையில் தள்ளி உயிருடன் வேக வைக்கிறாய். பனங்கிழங்கு மாதிரி நான் கருகி வேகிறேன். தெரியுமா சங்கதி? ஓவர், முடிந்ததா என்றாள் சீதா பாட்டி. பிறகு, I accept the challenge. பாட்டிகள் முன்னேற்ற கழகத்தை உங்களால் ஒழிக்க முடிந்தால் ஒழியுங்கள். சீதா பாட்டி எழுந்து போய்விட்டாள். அப்புசாமி அந்த கணமே கைத்தடியை எடுத்துக்கொண்டு விறுவிறு என்று வெளியேறினார். பார்க்கில் நெடுநேரம் பசும் புற்களை பறித்து போட்டுக் கொண்டே இருந்தவருக்கு பளிச்சென்று ஒரு எண்ணம் தோன்றியது. அப்புசாமி குதூகலித்தார். மகிழ்ச்சி மிகுதியால் கைத்தடியை ஆகாயத்தில் எறிந்து மீண்டும் பிடித்தார். லலலூ லலலூ என்று பாட்டை முணுமுணுத்தபடி விறுவிறு என்று வீட்டுக்கு திரும்பினார். மறுநாள் காலை 10 மணிக்கு ஜோராக உடை அணிந்து கொண்டு வாக்கிங் ஸ்டிக்குடன் பக்கத்து தெருவுக்கு போனார். ஜிப்பா பையில் நீண்ட பட்டியல் ஒன்று எழுதி வைத்திருந்தார்.
முதல் பெயரை எடுத்து பார்த்தார். பிறகு அந்த பெயருள்ள நபரின் வீட்டுக்கு புறப்பட்டார். அது கலெக்டர் ஆபீஸ் குமாஸ்தா சாரங்கபாணியின் வீடு. சாரங்கபாணி ஆபீஸ் போய்விட்டான். அவனுடைய வயோதிக அம்மாதான் பாட்டிகள் முன்னேற்ற கழகத்தின் பொருளாளி. மற்ற கழக அங்கத்தினர்கள் தினமும் 10 மணி நேரம்தான் வந்து தங்கி அரட்டை அடிப்பார்கள் என்றால், பொருளாளி கிழவி மட்டும் ஏறக்குறைய 24 மணியும் கழகமே கதி என்று அங்கு வந்து விடுவாள். ஆகவே அப்புசாமிக்கு இந்த கிழவி மீது மகா கோபம். கதவை மடமடவென்று தட்டினார். யாரது என்று சாரங்கபாணியின் மனைவி வந்து திறந்தாள். ஓ, கழக வீட்டு தாத்தாவா? வாருங்கள் தாத்தா, என்ன விசேஷம் என்று வரவேற்றாள் அவள். அப்புசாமி மெதுவே உள்ளே போய் பெஞ்சில் உட்கார்ந்தார். தற்செயலாக சுவரை பார்த்தார். திடுக்கிட்டு போனார். சுவரில் சீதா பாட்டியின் புகைப்படம் ஒன்று மாலையுடன் காட்சியளித்தது. அப்புசாமி முகத்தை சுளித்தபடி, எங்கள் வீட்டு கிழவியின் படத்தை எதற்கு இங்கே மாட்டி வைத்திருக்கிறீர்கள் என்று. சாரங்கபாணியின் மனைவி பக்தி சிரத்தையுடன் சீதா பாட்டியின் படத்துக்கு ஒரு கும்பிடு போட்டுவிட்டு, அபச்சாரம் அபச்சாரம், கன்னத்துல போட்டுக்கோங்க, சீதா பாட்டி எங்களுக்கு தெய்வம் மாதிரி என்றாள். அப்புசாமி அலட்சியமாக சப்பு கொட்டினார். என் வீட்டு கிழவியையா தெய்வம் கீவம் என்கிறாய்? சரிதான், அவள் பெரிய ஆள்தான் போலிருக்கிறது. உன் மாமியாரைத்தான் வீட்டு வேலை செய்ய ஒட்டாமல் பாட்டிகள் முன்னேற்ற கழகம் அது இது என்று கெடுத்து வைத்திருக்கிறாள் என்றால் உன்னையும் ஏதோ செய்திருக்கிறாள் போலிருக்கிறதே என்றார். தாத்தா, பாட்டியின் பெருமை உங்களுக்கு தெரியாது. என்னை போன்ற மருமகள்களை ரட்சிக்க வந்த மனித தெய்வம் சீதா பாட்டி. மாமியார்கள் சதா சர்வ காலமும் மருமகள்களை நச்சு நச்சு என்று ஏதாவது சொல்லிக் கொண்டிருப்பதை தடுக்கவும், கிழ மாமியார்களைக் கண்டு இளம் மருமகள்கள் சதா நடுங்குவதும் ஒழிந்து வீட்டில் ஹாயாக இருக்கவும் தீர்க்கதரிசி சீதா பாட்டி செய்த ஏற்பாடே இந்த பாட்டிகள் முன்னேற்ற கழகம். இந்த பெருமை தெரியாமல் எங்கள் பாட்டியை இழித்துரைக்கிறீர்களே. இதையே வேறொருவள் சொல்லி இருந்தால் அக்கம் பக்கத்து என் தோழிகளையும் கூப்பிட்டு வைத்துக் கொண்டு என்ன பாடுபடுத்தி இருப்பேனோ எனக்கே தெரியாது. நீங்க அந்த பாட்டியின் கணவர் என்பதால் நான் சும்மா இருக்கிறேன். அப்புசாமிக்கு உடம்பு கிடுகிடுவென்று நடுங்கியது. சாரங்கபாணியின் மனைவி விடாமல் மேலும் சொன்னாள், தாத்தா, இதை தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பாட்டிகள் முன்னேற்ற கழகத்தில் தான் மருமகள்களாகிய எங்கள் வாழ்வும் தாழ்வும் அடங்கியிருக்கிறது. அந்த கழகத்தை ஒடுக்க முயலும் எந்த சக்தியையும் நாங்கள் சகியோம், அனுமதியோம். ஒவ்வொரு மாதமும் நானும் அக்கம் பக்கத்து தெரு மருமகள்களும் சீதா பாட்டியின் கழகம் நன்றாக நடப்பதற்காகவும் எங்கள் மாமியார்களை உபசரித்து அங்கேயே இருத்து வைத்துக் கொள்ளவும் பணம் கூட கட்டுகிறோம் என்றோம். ஆனால் சீதா பாட்டி சீதா பிராட்டி மாதிரி பரந்த மனம் படைத்தவர். எங்களிடம் பணம் வாங்க மறுத்து எங்கள் துன்பம் துடைக்கத்தான் துன்பப்படுகிறார் எல்லா பாட்டிகளையும் கட்டிக்கொண்டு. அவருடைய படத்தை என் வீட்டில் மட்டுமல்ல, அக்கம் பக்கத்து தெருவில் உள்ள ஒவ்வொரு மருமகள் இல்லத்திலும் நீங்கள் பார்க்கலாம்.
அப்புசாமி மௌனமாக எழுந்து வெளியே நடந்தார். நம்ம பருப்பு வேகவில்லையே என்று அவர் உதடுகள் முணுமுணுத்தன.